அடுத்த 2.5 வருஷம் மீன ராசியில தான் உங்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சியில் இருக்காரு. கிரிட்டிக்கலான நேரம், அவமானம் அவப்பேர் படக்கூடிய ஒரு நேரம், வம்பு தும்பு வழக்க சந்திக்கக்கூடிய நேரம், பல வாத விவாதங்கள் சட்ட பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நேரம். கவனமா இருக்கணும். பெண்கள் தான் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏமாறுவீங்க, ஏமாத்தப்படுவீங்க. இப்படி ஏமாந்து ஏமாற்றப்பட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை ஜீரோ தான். விலை உயர்ந்த கார் வாங்குவீங்க, ஒன்று இன்சிடென்ட் ஆகும், இல்லைன்னா கார் டியூ கட்ட முடியாது. சிவாய நம. 2025 வரக்கூடிய சனி பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. பொதுவாக சனி பகவானுடைய குண நலல்கள், அவருடைய காரகத்தன்மை. பொதுவாக சனீஸ்வர பகவான் சொல்லிட்டாவே நீதிமான் சொல்லலாம். நீதி நியாயங்களுக்கு நம்மளுக்கு ஆள்படக்கூடிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய தன்மை உடையவர், பண்பானவர். பல டாக்டர்களை உருவாக்கக்கூடிய சக்திகள் சனீஸ்வர பகவானுக்கு தான். பல அட்வொகேட்டுகளை உருவாக்கக்கூடிய சக்திகள் சனீஸ்வர பகவானுக்கு தான். வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்கு சண்டைகளுக்கு ஆள்படக்கூடிய அரசியல்வாதிகளை பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மையும் சனீஸ்வரன் பகவான் தான். பல நர்ஸுகளை உருவாக்கக்கூடியது, பல கலைத்துறையில நாடகம் நடிக்கக்கூடிய நடிப்பு தன்மையை உடையக்கூடிய கலைத்துறைகளுக்கு அதிபதியும் சனீஸ்வரன் பகவான் தான். பல இன்பமான காரியங்களை வாழ்க்கையில உச்ச நிலை கொடுத்து பொன்னும் பொருளும் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மையும் சனீஸ்வரன் பகவான் தான். மண்ணுக்குள்ள கிடக்கக்கூடிய புதையல் கிடைக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனீஸ்வரன் பகவான் தான். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். சனீஸ்வரன் பகவானுடைய குண நலல்களை அள்ளி கொடுக்கறதுல குபேர சம்பத்து உடையவரும் சனீஸ்வரன் பகவான் தான். இதே சனீஸ்வரன் பகவான் ஜாதகத்துல யாருக்காவது கெட்டு போச்சுன்னா என்னென்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் செருப்பு அந்து போகும், அதை தப்பிங்க. அடிக்கடி காலில் இடிபடுவீங்க, ரத்தம் வரும். அடிக்கடி கீழே விழுந்து முட்டி கிட்டி ஸ்கிராட்ச் ஆகும். இப்படி நடக்கக்கூடிய தன்மை உண்டு. எலும்பு சம்பந்தப்பட்ட நோய், காது வலி, பல்லு வலி, இப்படி நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்க்கு அதிபதியும் சனீஸ்வரன் பகவான் தான். குடல் சம்பந்தப்பட்ட நோயில கணையத்தில் வரக்கூடிய நோய், மலச்சிக்கலை உண்டு பண்ணக்கூடியவரும் சனீஸ்வரன் பகவான் தான். சனீஸ்வரன் பகவான் நல்ல உச்சத்துல இருந்துச்சுன்னா கோயில் அர்ச்சகராகலாம், கோயில் சம்பந்தப்பட்ட கோயிலை பிளட்ஜ் பண்ணி கோயிலில் ஒரு வேலை கிடைக்கலாம், ஆன்மீகவாதியா இருக்கலாம், ஜோதிடம் சொல்லலாம், குறி சொல்லலாம். இப்படி ஆன்மீக தன்மையில அளவு கடந்த ஒரு உச்சத்துல கொடுக்கக்கூடிய தன்மை சனீஸ்வரன் பகவான் தான். ஆனா ஜாதகத்துல உல்டாவா போச்சுன்னா கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறாங்களே அவங்களுக்கு கெட்டு போனா சனீஸ்வரன் பகவான் தான். திருவண்ணாமலையில கிரிவல பாதையில சாதுக்களா இருந்திருக்காங்க பாருங்க, பிச்சை எடுக்கக்கூடியவங்க, அவங்களுக்கும் சனி பகவான் கெட்டு போச்சுன்னா பழைய துணி, ஜட உடம்பு, முகத்துல மலர்ச்சி இல்லாம அழுக்கு சட்டை, குஷ்டம், யானைக்கால் நோய், இப்படி நோயில அடிபட்டு இந்த மாதிரி மன சஞ்சலப்பு படக்கூடியவங்களும் சனி பகவான் கெட்டு போனாதான். அப்ப ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா உச்ச நிலையில நம்மளை நல்ல மேன்மைப்படுத்தக்கூடிய அற்புதமான அமைப்புகளுக்கு சனீஸ்வரன் பகவான் வந்து வாழ்க்கைக்கு நம்மளுக்கு ஒரு ஏற்றம்னு சொல்லலாம். சாதாரண அரசியல் இருக்கிறவன் உச்ச நிலையில வரணும்னாலும் சனீஸ்வர பகவானுடைய அருளாட்சி இருந்தா வாழ்க்கை ஜெயிச்சு போகும். இந்த 12 ராசிக்காரர்களும் சனீஸ்வர பகவானை எப்படி வழிபடணும்? சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில 6 மணி டு 7 மணிக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னாலும் கொஞ்சமா எள்ளு வாங்கி ஒரு பேப்பர்ல முடி போட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்கும் போது தலைமாட்டில் வச்சுக்கு தூங்கி விடிய காலையில அதை சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி உடம்புல இப்படி தடவி சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை சொன்னாலும் உங்க வாழ்க்கை மேன்மையாகும், புண்ணு கூட வராது, இன்னும் தெளிவான வாழ்க்கை இருப்பீங்க. கடன், நோய், வறுமை, கடன், பயம், சத்ரு, எதிரி, இன்னல் துன்பத்துக்கும் சனி பகவான் தான். ஒரு மனுஷன் உச்ச நிலையில ஆகிறதும் சனி பகவான் தான். அடிமட்ட நிலையில பிச்சை எடுக்கிறதும், அடிமட்ட தொழில் செய்யறதும், டிரைவிங் தொழில் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய டிரைவிங் தொழில் செய்யறதும் சனி பகவானுடைய காரகத்தன்மை, குண நலல்கள். அப்ப இந்த சனி பகவான் மேச ராசியில இருந்து 12 ராசியிலைக்கு அதிபதியா இருக்கக்கூடியவங்களுடைய செயற்கை இடம், பொருள், ஏவல். அப்ப மேச ராசிக்கு 12வது வீட்டுல சனி பகவான் பெயர்ச்சி ஆகுது. அப்ப மேச ரிஷப ராசிக்கு 11வது வீட்டுல பெயர்ச்சி ஆகுது. மிதுன ராசிக்கு 10வது வீட்டுல பெயர்ச்சி ஆகுது. இப்படி இந்த ராசிகளுடைய தன்மை எப்படி இருக்குன்னு கேட்கறத தெளிவா விலாவரியா யாருக்கெல்லாம் யோகம், யாரெல்லாம் சனி பகவானை வழிபடணும், முறையான பக்குவங்கள் சொல்றேன்.
ராசிக்கு 11வது வீடு கும்பராசி. மேன்மையான ராசி, படித்த ராசி, பண்புள்ள ஒரு தன்மைகள் உடைய ஒரு தன்மை உடைய இந்த கும்பராசி. நிறைய பேர் இந்த புலனாய்வு துறையில் இருக்கிறவங்க, இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர், ஐஏஎஸ், ஐபிஎஸ், காவல்துறையில் உயர்ந்த பதவி இருக்கிறவங்க, காவல்துறையில் இருக்க வேண்டியவங்க, ரகசிய காமிக்க இருக்கக்கூடியவங்க, அப்படியாப்பட்ட தன்மைலாம் இந்த கும்பராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ப்ரொஃபஸர்ஸ், டீச்சர்ஸ், டாக்டரு, ஒரு சர்ஜரி பண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு டாக்டரு, படிப்பில் உச்ச நிலையில கூடிய ஒரு ப்ரொஃபஸரு, இதெல்லாம் படிக்கக்கூடிய தன்மை உடையது இந்த கும்பராசி. இந்த கும்பராசியில 3 நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்குது. அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். செவ்வாய், ராகு, குரு. இந்த வெளிநாட்டில் பிரவேசம் பண்ணக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில நிறைய பேர் இருப்பாங்க. டாக்டருங்க தான் நிறைய இருப்பாங்க, டீச்சர்ஸ் தான் நிறைய இருப்பாங்க. அரசியல்ல பிரவேசிக்கணும்னு சொல்லக்கூடிய அரசியல்ல தன்மை உடையவங்க இந்த கும்பராசிக்காரங்களா இருப்பாங்க. மேன்மை பொருந்திய ஒரு ராசி. வாதம், விவாதம், வம்பு தும்பு, வழக்கு, சண்டைகளை வந்து பாருன்னு சொல்லக்கூடிய ராசி. அன்புக்குத்தான் அடிபணிஞ்சிருக்கக்கூடிய தன்மை உடையது. அதிகாரத்துக்கு உச்ச நிலையில போய் கூட அதை ஃபைட் பண்ணி ஜெயிக்கக்கூடிய வல்லமை படைச்சவங்க இந்த கும்பராசி. நிறைய பேர் லா படிக்கலாம், எல்எல்பி படிக்கலாம், அட்வொகேட் ஆகலாம், ஜட்ஜா இருக்கலாம். ஆனா என்னதான் கும்பராசியில இந்த நட்சத்திர பாதங்களை கொண்டவங்களை இருந்திருந்தாலும் இப்ப நடக்கிற 5 வருஷம் 7.5 சனி நடந்துகிட்டு இருக்கு. இப்பதான் 2.5 வருஷம் முடிவாயிருக்கு, முடிஞ்சிருக்கு. இந்த 2.5 வருஷம் சனி பகவான் வந்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிக்கிற மனநிலையை கொடுக்காது. நல்ல வேலை வாய்ப்புல இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புல இடையூறுலாகி கஷ்டத்தை கொடுத்துருப்போம். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்து பிரிஞ்சிருக்கும். பல சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு தருணங்களும் இருக்கும். நிலம் சொத்து ஆக்குப்பை பண்ணி அபகரிப்பு கேசுகள் நடந்திருக்கும். பணிபுரிகிற இடத்துல பலவிதமான இன்னலும் துன்பத்தையும் அடைஞ்சிருக்க வேண்டிய ஜாதகம் இது. இந்த கும்பராசியில பெண்களா இருந்தா அதிக சம்பளம் வாங்குறவங்களே நீங்க தான். கணவன் அடிபணிஞ்சு தான் இருக்கணும். மீறினார்னா வாழ முடியாது. ஆனா கணவன் உங்களை ஏமாத்துவாங்க. மனைவிக்கு கும்பராசியா இருந்தா கணவன் ஏமாத்துவாங்க. கணவன் கும்பராசியா இருந்தா மனைவி உங்களை ஏமாத்துவாங்க. இதுவே வாத விவாதமாகி வம்பு தும்பு வழக்கு சண்டையாகி பிரிஞ்சிருக்கக்கூடிய தருணமும் இந்த ராசிக்கு உண்டு. கோபத்தினால குணத்தையே இழக்கக்கூடிய நேரமும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. செவ்வாய் பகவான் பலமா இருக்காரு.
அரசியலில் உச்ச நிலை வர 2026 வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வர வாய்ப்பு இருக்கு. இந்த ஜாதகம் உல்டாவா போணுச்சுன்னா அரசுக்கு நீங்க பீடை ஏற்படுத்தி கொடுத்துருவீங்க. அரசுக்கு சம்பந்தம் இல்லாத தொழில் செஞ்சு மாட்டிக்குவீங்க. தேவையில்லாத சட்ட சிக்கல்ல உங்களுக்கு தோல்விதான் அடையும். அடியாட்கள் ஆளை வச்சு அவங்கள இவங்கள மிரட்டக்கூடிய தொழில் செஞ்சீங்கன்னா நீங்க கம்பி எண்ணுவீங்க. தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆள்படுவீங்க. நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டு. நகை நட்டு மாயமா போகும். கார் வண்டி பங்களா வாங்கினா கூட நிற்காது. நடக்கிற நேரம் சரியில்லாத நேரம். புதுசா எந்த ப்ராஜெக்டும் போடாதீங்க. புது தொழில் ஆரம்பிக்காதீங்க. நிலையான இருக்கிற தொழிலை என்ன நஷ்டமாச்சோ அதை ஷார்ட் அவுட் பண்ணுங்க. நிறைய ஹோட்டல் தொழிலில் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. வியாபாரம் பண்ணக்கூடிய வணிகர்கள்லாம் நிறைய அந்த கடையில் இந்த கும்பராசிக்காரங்களா இருப்பாங்க. கஷ்டப்பட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க. இன்னல் துன்பங்கள் இல்லாத வாழ்க்கை கிடையாது. சகிச்சுக்கிட்டு வாழ்ந்தீங்கன்னா இந்த வாழ்க்கை கும்பராசிக்காரங்க கூடிய வாழ்க்கை கொஞ்சம் நல்லா இருக்கும். சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பேசிட்டார். 2025 சனி பெயர்ச்சி. 2.5 வருஷம்தான் நீங்க தாக்கு பிடிச்சிருக்கிறீங்க. 5 வருஷத்துல 2.5 வருஷம்தான் தாக்கு பிடிச்சிருக்கீங்க. இன்னும் 5 வருஷம் இருக்குது. அடுத்த 2.5 வருஷம் மீன ராசியில தான் உங்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சியில் இருக்காரு. கிரிட்டிக்கலான நேரம், அவமானம் அவப்பேர் படக்கூடிய ஒரு நேரம், வம்பு தும்பு வழக்க சந்திக்கக்கூடிய நேரம், பல வாத விவாதங்கள் சட்ட பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நேரம். கவனமா இருக்கணும். பெண்கள் தான் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏமாறுவீங்க, ஏமாத்தப்படுவீங்க. இப்படி ஏமாந்து ஏமாற்றப்பட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை ஜீரோ தான். என்னன்னா என்னன்னு இருங்க, நம்பி ஏமாறாதீங்க. மகர ராசியும் கும்ப ராசியும் ஒண்ணு. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நோயா இருந்தீங்கன்னா டாக்டர் உங்களை ஏமாத்துவாங்க. கஷ்டப்பட்டு நீங்க போயிட்டு ஒரு அட்வொகேட்ட போயிட்டு உங்க பிரச்சனையை சொன்னீங்கன்னா அந்த அட்வொகேட் உங்களை ஏமாத்துவாங்க. இப்படி ஏமாறாதீங்க. ஆன்மீகத்தை பிடிச்சுக்குங்க, சிவனை பிடிச்சுக்குங்க, சனி ஈஸ்வரனை பிடிச்சுக்குங்க, அவங்களோட பிரயாணிங்க. ஒரு சித்தரை பிடிங்க, ஒரு மகானை பிடிங்க, கழுத்துல ருத்ராட்சம் போடுங்க. வாரம் ஒரு நாள் ஆம்பளைங்களா இருந்தால் காவி ட்ரெஸ் போடுங்க, பெண்களாக இருந்தால் சாமி ட்ரெஸ் போடுங்க. எதுவும் வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. பட்ட சிக்கல்கள் எல்லாமே சரியாகி சூப்பராக ஜெபிக்கக்கூடிய தன்மை உண்டு. நேரம் காலத்தை நம்மளாக தான் யூகிச்சுக்கணும். வரக்கூடிய அடுத்த 2.5 வருஷம் உங்களுக்கு கஷ்ட காலம்.
ரொம்ப நஷ்டப்படுவீங்க. பெரிய பில்டிங் கட்டுவீங்க, ஆனால் அந்த பில்டிங் சரியில்லைன்னு சொல்லி பில்டிங்கையே இடிக்க வச்சிருவாங்க. விலை உயர்ந்த கார் வாங்குவீங்க, ஒன்றே இன்சிடென்ட் ஆகும், இல்லைன்னா கார் டியூ கட்ட முடியாது. இருக்கிறத வச்சு வாழுங்க. அடுத்த 2.5 வருஷம் வரைக்கும் இருக்கிறத வச்சு சிறப்போடு வாழுங்க. கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து வாழுங்க. இப்படி வாழ்ந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லை வந்து பாரு நானா நீயான்னு கேட்டிங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே பிரிஞ்சிடுவீங்க, அப்புறம் கஷ்டப்படுவீங்க. மனைவி கணவனுக்கு துரோகம் பண்ணுவீங்க, கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடிய நேரம் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு 70% இருக்கு. 3 நட்சத்திர பாதங்களை கொண்டது இந்த கும்பராசிக்காரங்க. செவ்வாய், ராகு, குரு. அண்ணன் தம்பி கிட்ட அரவணைச்சிருங்க. தான் தாத்தா பாட்டியை முன்னோரை நினைங்க. உங்களுக்கு கற்றுக் கொடுத்த குழந்தைங்க கிட்டையும் குரு கிட்டையும் அன்பா பண்பா வந்தீங்கன்னா ஒரு கட்ட கால வயசு, ஒரு 35 வயசு 40 வயசுக்கு மேலே வரக்கூடிய துன்பங்கள் எல்லாமே பெரிய லெவலுக்கு வராமல் நல்லா வாழுவீங்க. ஆனால் 40 வயசுக்கு மேலே வரக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பல இடையூறுகள் இன்னல்கள் வந்துட்டு போகும். பல அவமானம் அவப்பெயர்கள் வந்துட்டு போகும். மான அவமானம் துக்கங்களை சந்திப்பீங்க. ஏண்டா வாழ்றோம் மாச்சிக்கலாமேன்னு சொல்லக்கூடிய தன்மைகள் கூட வரும். ஆனால் உங்கள் புள்ள குட்டிங்களுக்காக வாழுங்க. அவங்கள கருத்துள்ள பிள்ளைங்களா, நல்ல படிப்புக்குள்ளே பண்புள்ள பிள்ளைங்களா ஆக வைக்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணத்துக்காக வாழுங்க. விட்டு கொடுத்தீங்கன்னா கெட்டு போக மாட்டீங்க. வாழ்க்கை ஒரு முறை தான், லைஃப் ஒரு முறை தான். ரசித்து ருசித்து சந்தோஷமாக வாழுங்க. இல்லறத்தோட பின்னி பிணைந்து வாழுங்க. ஏற்ற தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். அரசியலுக்காகவும் தான் ஆசை பாசங்களுக்காகவும் கணவன் மனைவியும் இழந்துடாதீங்க. விட்டு போங்க, நல்லா இருப்பீங்க. நேரம் நல்ல நேரம்தான். ஆனால் 2.5 வருஷம் கடுமையான ஒரு பிரச்சனை நீங்கள் சந்திக்கக்கூடிய தருணம் உண்டு. அந்த கடுமையான பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனைகள் வராமல் இருக்க அவங்கவுங்க குலதெய்வத்தை வேண்டுங்க, பிடிச்ச சாமியை வேண்டுங்க, நினைச்ச சாமியை வேண்டுங்க, அக்கம் பக்கம் இருக்க வேண்டிய சாமிகளை வேண்டுங்க. உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு உத்தம புதல்வர்கள் கும்பராசிக்காரங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நல்லா வரணும், குறையில்லாமல் இருக்கணும், பிரச்சனைகள் இல்லாமல் நல்லபடியாக வந்தீங்கன்னா சந்தோஷம். சிவாய நம.